அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டு வந்து BEST PROPERTY. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனிக்கும் பெரியகுளத்துக்கும் இடையில தாங்க இருக்குது. கோர்ட் இருக்குது பார்த்தீங்களா, கோர்ட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. தஞ்சனி விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த வீடு வந்து ரெண்டே முக்கால் சென்டில் அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோ பெட்ரூம் இருக்குது. கார் பார்க்கிங்கோட கிழக்கு பார்த்த வீடுங்க. இதோட ரேட்டு வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. பைபாஸ் ஒட்டியே இருக்குங்க. அந்த ஹைவே ரோடு பெரிய ரோடு போட்டிருக்காங்க, அது பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல் இருக்குது, கோர்ட் இருக்குது, எஸ்பி ஆஃபீஸ் இருக்குது. இது எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு, கார் பார்க்கிங்கோட வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது. உள்ள double bedroom, bathroom, hall, kitchen எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்கும் இடம். அதான் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்து அப்படியே அப்படியே பக்காவாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட வீடு பாருங்கள். வீதி அப்ரூவ்டு பிளாட்டுங்க இது. இந்த வீடு அப்படியே உருட்டாவே சொல்கிறாங்க. ரேட்டு ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். வீடு வேலை புது வீடுங்க. வீட்டு இன்னும் பால் காய்ச்சல் இன்னும் வீட்டு வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. மற்ற நீங்கள் வந்து அட்வான்ஸ் போட்டிங்கனாக்கா அந்த இதெல்லாம் அப்படியே மாட்டி கொடுத்துருவாங்க. இந்த கப்போர்டு இதெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுத்துருவாங்க. மற்றதை நீங்கள் பார்த்துங்களா, வீட்டு வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. ஒரு கார் நிப்பாட்டலாம், ரெண்டு பைக்கு நிப்பாட்டலாம். அந்த மாதிரி Car parking போட்டிருக்காங்க. நீங்கள் தேனியில் எங்கே வேணால் வீடு இருக்குது, புது வீடு இருக்குது. நீங்கள் லைனுக்கு வாங்க. உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வீடு நான் புது வீடு உங்களுக்கு அங்கேயே நான் காட்டுறேன். உங்களுக்கு எந்த வீடு பிடிக்குதோ நம்ம பேசிக்கலாம். இந்த ஏரியாவில் தேனி மாவட்டத்தில் நமக்கு வீடு நிறையா இருக்குது. புது வீடு தான் எல்லாமே. பாருங்கள், ஒரு வீடு வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. தஞ்சனி வழக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், வீட்டு வேலை நடந்துட்டு முடிஞ்சிச்சு. இது வந்து புது வீடு தான். இப்போ தான் வீட்டு வேலை அப்படியே பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேனி மாவட்டத்தில் தான் இந்த வீடு. கரெக்டாக கோர்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. பைபாஸில் கரெக்டாக இங்கிட்டு ரோடு ஜாயிண்ட்டு, அந்த பைபாஸ் ஜாயிண்ட் ஆகும். ஸ்கூல் பக்கத்தில் எல்லாமே மெட்ரிக் ஸ்கூல், எல்லா ஸ்கூலும் அங்கனே இருக்குது. ஹாஸ்பிட்டலேருந்து பக்கத்தில் எல்லா சௌகரியமுமே இருக்குது. ரோடு வந்து நல்ல அகலமான ரோடு, முப்பது அடி ரோடு. வீடு சூப்பராக இருக்கும் பாருங்கள். வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று, சாதா டாய்லெட் ஒன்று இருக்குது. எதுனா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குடும்பம் வந்து தரமாக இருக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா, அருமையாக இருக்கும். ஆக நேரடியாக பேசிக்கலாம். இந்த வீடுகள்லாம் புது வீடுலாம் ஆகிட்டு இருக்கு பாருங்க. நன்றி, வணக்கம்.